ஓம் சாய்ராம். சாய்ராம். நாம் இப்போ shirdiயில் இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாம் இன்றைக்கி 25 நவம்பர் 25 காலையில் அப்பாவை தரிசனம் பண்ண போனோம். காக்கடா ஆரத்தி. நாம் எப்பயுமே ஷிரடிக்கு வந்தால் அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு காலையில் போட்டுட்டு, அப்பா இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு போடுவீங்களான்னு சொல்லி நான் அப்பா உட்காந்து பார்க்கும்போது அப்பாவுக்கு இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நான் யோசனை பண்ணேன், என்னப்பா நீங்கள் ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுவீங்கன்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் ஆரஞ்சு போட்டிங்களா, சரிப்பா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தம். ஏன்னா நான் போட்டிருக்கிறது ப்யூர் ஒயிட்டு. இந்த மாதிரி ஒயிட்டு யாருமே எடுத்து பாபாவுக்கு கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக நாம் கூட ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா நல்ல கலராக எடுத்து பார்த்து வைப்போம், அதில் நல்ல டிசைனாக இருக்கணும் தான் யோசனை பண்ணி எடுப்போம். சரி, நம்ம கேட்டதே பெரிய தப்பு போல் இருக்குது. இருந்தாலும் அப்பா கிட்டே கேட்டோமே, அப்பா நமக்கு செய்யலை, அப்பா மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தான் தப்புன்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறமா மதியானம் ஆரத்திக்காக நான் மதியானம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நம்ம கோயிலுக்கான பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போய் காலையில் ஆரத்தி முடிஞ்சு அங்கே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு சில திங்ஸு வாங்க கடைக்கு போயிட்டேன். நான் கடைக்கு போயிட்டு அங்கே உட்காந்து நேரத்தை செலவு பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக மதியானம் ஆரத்தி ஆரம்பிக்கிறாங்க. மதியானம் ஆரத்தி ஆரம்பிச்சோன்னே நான் உள்ள துவாரகமாயில பார்த்தா அவ்வளோ கூட்டம், உள்ளே போய் உட்கார முடியல, எல்லாம் வெளியவே நின்று இருந்தாங்க. நான் உடனே வெளியே வந்து நின்னாவது நம்ம ஆரத்தியை பார்த்துக்கலாம்னு சொல்லி நான் உள்ளே வந்து பார்க்குறேன். உண்மையிலே சாய்ராம் ஒரு பெரிய அதிசயமே அப்பா செஞ்சார். நீங்கள் அந்த அதிசயத்தை பாருங்களேன். இங்கே உங்களுக்கு தெரியலை, ஏன்னா வெயிலாக இருக்கிறதா மதியானம் எல்லாருமே ஆரத்திக்காக வெளியே நிற்கிறாங்க. நான் பார்க்கும்போது நான் இவ்வளோ நிறைய முறை வந்திருக்கிறேன், அப்போ தரிசனம் பண்ணேன். ஆனால் இப்படி ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு உட்காந்துருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ப்யூர் ஒயிட்டு, அதில் எந்த டிசைனுமே இல்லாமல் வெறும் பார்டர் மட்டும் வச்சு ப்யூர் ஒயிட்டு போட்டு காட்டுறாங்க. இது எங்கன்னா டிவி வந்து நம்ம ஹாலில் இருக்குது பின்னாடி. உண்மையிலேயே அந்த ஆரத்தியை பார்த்துட்டோன்னே கண்ணில் தண்ணியே வந்துடுச்சு எனக்கு. ஏன்னா இப்படி ஒரு ட்ரெஸ்ஸு யாருமே நாம் போனால் கூட எடுத்து கொடுக்கவே மாட்டோம். யார் எடுத்து கொடுத்தாலும் ப்யூர் ஒயிட் யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க. ஒயிட் எப்படி எடுத்து கொடுப்பாங்கன்னா, உள்ளே கட்டுறதுக்காக ஒரு துணி மேலே போடுறதுக்கு முன்னாடி ஒயிட் கலர் துணி உள்ளே வைப்பாங்க. உண்மையிலேயே இந்த ஒயிட் கலர் துணியை பார்த்து நான் அவ்வளோ பெரிய ஆனந்த கண்ணீர். அப்போ நாம் நினைக்கிறோம்ல, இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு. நாம் நினைக்கிறதையும் நடத்தி காட்டுவார். நான் நினச்சேன் இந்த மாதிரி ட்ரெஸ் யார் எடுத்து கொடுப்பான்னு. நீ கேட்டுட்டியே நான் போட்டு காட்டுறான்றதுக்காக அவ்வளோ ப்யூர் ஒயிட் எடுத்து மதியானம் ஆரத்தியை பார்த்த உடனே அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்பா நம்ம பேசுகிறது கேட்டுன்னு இருக்கிறன்றது பெரிய உதாரணம் சாய்ராம். இந்த ஹாலில் தான் நம்ம உட்காந்து ஆரத்தியே பார்த்தோம். உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வச்சுது. நீங்கள் எப்பயாவது மாதிரி ப்யூர் ஒயிட் ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சாய்ராம். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ப்யூர் ஒயிட் போட்டு பார்த்ததே இல்லை. நான் பல முறை டெய்லி கூட ஆரத்தி பார்ப்பேன், ஆனால் இந்த மாதிரி நான் போட்டு பார்த்ததே இல்லை.
அப்பா நீ தனியாக வரலடா, எல்லாருடைய பிரார்த்தனையும் எடுத்துன்னு வந்திருக்கிற, உன்னுடைய எந்த ஒரு கோரிக்கை கூடவா நான் நிறைவேற்ற மாட்டேன். அந்த மாதிரி தான் அப்பா இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம பிரார்த்தனைகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை சொன்னேன். சாயப்பா, எங்களுடைய சின்ன சின்ன விஷயத்தையும் காது கொடுத்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாயப்பான்னு சொல்லி அப்பாவுக்கு நன்றி. கவலைப்படாதீங்க சாரம், எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா பாதத்தில் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அப்பா நம்ம கூட இருக்கிறார், நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார். ஒரு சாய் சகோதரி உடனே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, சாய்னா பாபா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறார் பார்த்தீங்களான்னு. உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். இந்த விஷயத்தை அப்பா நமக்கு எப்படி செஞ்சு கொடுத்தாரோ அதே போல் எல்லாருடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். அதேமாரி துணியில் கட்டை வாங்கி போட்டாச்சு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சி உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பா நம்ம கூட இருக்கிறார், நாம் பேசுவதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஷீரடியில் எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் ரொம்ப பெரிய அனுபவம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு டிசைன் கூட இல்லை. அப்பா எந்த டிசைனும் இல்லாமல் அவ்வளோ தத்ரூபமாக உட்காந்துருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.